அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார், செங்கல்பட்டு. அவர் ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரோ, நம்ம செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் ஈசிஆரில் சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் இந்த பூஞ்சேரி இருக்கு இல்லையா, அந்த பூஞ்சேரி கூட்டு ரோட்லேருந்து பா ஈசிஆர் போகிற வழியில் பூஞ்சேரியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குன்னவாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் உள்ளார ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து அப்படியே பாலை மாதிரி வெள்ளையாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த கிணத்துல வந்து தான் அந்த அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த தண்ணி குடிச்சிட்ருக்காங்க. இது யாரும் இது வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. நான் கேள்விப்பட்டு நான் போய் பார்த்தேன், எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சார் அதுதான் நான் உங்கள் நம்பர் எனக்கு தெரிஞ்சது, நான் நம்பருக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் ஒன்றா போங்க அப்படின்ட்டு எனக்கு அந்த லொக்கேஷன்லாம் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தார். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த ஊரை சேர்ந்த ரெண்டு நண்பர்கள் தான் நமக்கு நான் கூட்டின்னு போகிறோம் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு முன்னே பைக்கில் அவங்க போயிருக்காங்க. சரி, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு இங்கே நான் போகும்போதே ஒருத்தர் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தார். அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊருக்காரங்க பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும் அப்படின்னாங்க. சரின்னு அப்படின்னு நான் என்ன பண்ணேன், அந்த கிணத்தை ஜஸ்ட்டு போயிட்டு பார்த்தேன்.
உட்காந்து தெரியல
அது பார்த்தோன்னே அவர் சொன்ன மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே அந்த கிணறு தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம நம்ம கறந்த பால் இருக்கு இல்லையா, பசும்பால், அந்த கலரில் தண்ணி இருக்குது. பட் எல்லாருமே அந்த தண்ணி தான் அங்கே குடிச்சிட்டு இருக்காங்களாம். தண்ணி பார்க்குறதுக்கே ரொம்ப அதிசயமாக இருந்தது. சரி, இது விஷயமா அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம். இந்த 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 ஊருக்காரங்களா? இப்போ அந்த கிணறு சொன்ன கிணறு இருக்குல்ல, அதை பற்றி யாருக்குன்னா முழுசாக தெரியுமா? ஆ, அதான் இருக்காதா? ஒன்றும் அது தண்ணி தண்ணி கலர் பால் மாதிரி இருக்குது, வெள்ளையாக இருக்குது இல்லையா, அது வந்து எதனால், எத்தனை வருஷமாக இருக்குது?
அது தலைமுறை தலைமுறை ஆகுது.
அப்படியா?
அது வந்து சொரப்புனால பால் மாதிரி ஆகுது. மழை ஊற்று, ம மழை
ம் ம் மழை ஊற்று. ஆ ஆ
அம்மா தண்ணி அளவுக்கு
மழை ஊற்று, அதனால் வந்து வெள்ளையாகுது.
கன்னிமா தண்ணி, அதுக்கு கன்னிமா ஊற்று வருது. அதுக்கு
கன்னிமா ஊற்று வருதா?
மழை ஊற்று
கன்னிமா ஊற்றுல தான் எங்களுக்கு எல்லாருக்கும் சேவை செஞ்சுக்கின்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தண்ணி கொடுக்குறான்.
அதெல்லாம் இல்லை, மழை ஊற்று சொரக்குது, அதான் பால் மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
சாமி சக்தியில தான் அந்த தண்ணி இருக்குது.
நிறைய இடத்துல மலை இருக்கு, அவங்களாம் ஏன் சுரக்கலை?
ஆ
அது என்னன்னு தெரியலையே.
ஆ
தண்ணி சக்திப்பா அது.
அது
அந்த அம்மா கன்னிமா சக்தி, அது
ஆ ம் ம் ம்
கன்னிமா சக்தி.
அது வந்து
என்ன டில்லி டில்லிக்கே போய் பரிசோதனை பண்ணி சுத்தமான தண்ணி, கிளியரான தண்ணின்னு சொன்னாங்களாம்.
ம்
குன்னத்தூரில் ஒரு
ம் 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 ம்
போயே வந்துடுது.
ஐநூறு வீடு,
போய் வந்துட்டு தண்ணி டெல்லி வரைக்கும் போய் வந்துருச்சா?
ஆ ஆ டில்லிக்கு போச்சு அந்த தண்ணி.
ஆ ஆ ஆ ஆ பரவாயில்லையே.
அது குடிக்கிறது ஒரு ஆயிரம் வீட்டுக்கு குடிக்கிறாங்க.
ஆயிரம் வீட்டு குடிக்கிறாங்க.
ஆமாம்,
ஓகே. ஆ
இதை பாருங்க, மணமிலேருந்து கூட வராங்க.
ஆ ஆ ஆ
மணமே கீழே கழனி இன்னாண்ட கொஞ்சம் ஊர் இருக்குது, அதோட குன்னத்தூர்.
ம் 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 ம்
அது இல்லாத அனுப்புறதுக்காக கொஞ்சம் வீடுங்க இருக்கு பாரு. அவங்கெல்லாம் கேனில் வந்து மம்ம கேனில் தூக்கின்னு போவாங்க.
மொத்தத்தில் அதான் ஆயிரம் வீட்டுக்கு குடிக்கிறாங்க.
நான் தண்ணி குடிச்சு பார்த்தேன்னா can water மாதிரி தான் இருக்குது.
ஆஹா,
பார்த்தீங்களா?
பா குடிச்சு பார்த்தேன் குடிச்சு பார்த்தேன்.
சும்மா சூப்பராக இருக்குது.
கேன் வே தண்ணி வேறு, இது தண்ணி வேறு.
ஆ ஆ ஆ ஆ
இது டேஸ்ட், அது அது கேன் தண்ணி டேஸ்ட் வராது.
ஏன்னா கிணத்து தண்ணினாக்கா கொஞ்சம் பாச ஸ்மெல் வரும், அந்த மாதிரி எதுவுமே வரலையே, க்ளீனாக இருக்கே தண்ணி. இது ஃபில்டர் பண்ண மாதிரி.
இது வந்து இது
ம்
இதே தண்ணி தான் அதை நாங்கள் பிடிச்சிக்கின்னு வர்றது.
ம் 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 அதான் குடிக்கிறீங்க.
ஆமாம், குடிச்சு பார்த்தீங்களா?
ஆ குடிச்சு பார்த்தேன் குடிச்சு பார்த்தேன்.
மழை வெய்ய அதிகமாக காஞ்சி போய் தண்ணி வரலன்னு வச்சுக்கோ, இவ்வளோ தண்ணி சுரக்கும்.
ம் ம்
அது வந்து நைட்டு ஃபுல்லாக ஜனம் தூங்காது, லைனில் நின்று முள்ளுவாங்க. இம்மா தண்ணி தான் சுரக்கும்.
அந்த தண்ணி மொல்ல மொல்ல வந்துகிட்டே இருக்கும், பத்தாது.
ஆனால் வத்தாது, வந்துக்கினே இருந்தால் வந்துக்கினே இருக்கும்.
ஆ ஆ வந்துன்னே இருக்கும்.
அது லைனில் வந்து ஜனங்க ஐம்பது பேர் நூறு பேர் உட்காந்துருப்பாங்க நைட்டில்.
ம் அப்பா. ஆ
முன்ன போட்டது பின்ன போட்டது
ஆ ஆ
வா வாங்கதா.
அப்படிலாம் சண்டை சைக்கிள் இல்லாத முள்ளு.
இது வாங்க. ஆ ஆ இப்போ நீங்கள் இங்கே ஏரி வேலை செய்ய வந்து வந்தீங்களா? சரி சரி. இது கோவிலா? இது கங்கை அம்மனா?
ஆமாங்க, கங்கம்மா.
சரி சரி. கன்னியம்மன் கோவில் அம்மா அந்த மேலே இருக்காது, ம மலை மேலையா?
மலையில இருக்கிறா. மலை மலை அண்ணா அக்கியோ அக்கியோ இறக்கத்துல இருக்கிறா.
ஓ சரி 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 சரிம்மா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா ஈசிஆர், அதாவது பாண்டிச்சேரி போகிற வழியில் ஒரு குன்னத்தூர்ன்ற ஒரு ஊரில் இருக்கோம். ஏன்னா நான் குன்னத்தூர், அதான் குன்னத்தூர் பக்கம், குன்னத்தூர் தான் சொன்னால் தெரியும்.
குன்னத்தூர் கிடையாது, குன்னத்தூர் இல்லை, குன்னத்தூர் பக்கத்தில் மலை மலை பக்கத்தில்.
ம குன்னத்தூர் மலை பக்கத்தில் நாங்கள் இருக்கோம். இப்போ என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிணறு ஒன்று இருக்குது, சொன்ன கிணறு. அந்த கிணத்துல வந்து தண்ணி வந்து நம்ம மாட்டில் பால் கறந்தா எப்படி வரும், அந்த அளவுக்கு வந்து வெண்மையாக வந்து அந்த சொன்ன தண்ணி அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி தண்ணி வந்து அந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்கு. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கூப்பிட்டாரு, இந்த மாதிரி ஒரு அதிசயம் கிணறு ஒன்று இருக்குது வாங்க அப்படின்ட்டு. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கிராமத்தை சேர்ந்த ஐயாக்கள் இருக்காங்க. இந்த கிணறு எங்கே இருக்குது, அவருடைய சிறப்புகள் என்னன்றதை அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்குங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா, உங்க ஊருக்கு வந்திருக்கோம், அந்த மாதிரி ஒரு அதிசய கிணறு இருக்குன்னு சொன்னாங்க.
அது வந்து தலைமுறை தலைமுறையாக க குடிச்சிட்டு வரோங்க.
ம்
அது நல்லா, அது மழை ஊற்று தண்ணி பால் மாதிரியா இருக்கும்.
ம் ம்
அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆயிரம் மக்கள் முள்றாங்க, ஆயிரம் குடும்பம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
மணமை லிங்கமேடு கிராமம் அது.
மணமேடு லிங்கமேடு கிராமமா?
ம், கீழக்கனி,
கேட்க எந்த மாவட்டம் இது? செங்கல்பட்டு. செங்கல்பட்டு மாவட்டமா?
செங்கல்பட்டு. இப்போ ஆ செங்கல்பட்டு மாவட்டம் ஈசிஆர் ரோட்டில் இருக்குது.
எங்க? அதாவது ஈசிஆர் ரோட்ல இருக்கு. ஈசிஆர் ரோட்ல இருக்கு.
ம்,
சரியா. நீங்க வந்து எத்தனை வருஷமா அந்த கிணறு பார்த்துட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு அறுபது வயசு ஆகுது பார்த்துங்கிறேன்.
ம்
எனக்கு மிந்தி தலைமுறை தலைமுறையாக இருக்குது இந்த கிணறு.
ம் சரி சரி.
ம், எத்தனையோ தலைமுறையாக இருக்குது.
எல்லாமே எல்லாமே தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்காங்க.
எல்லாமே இந்த தண்ணி தான் குடிச்சுங்கிறாங்க.
தண்ணி வந்து கலர் வந்து வெண்மையா பா பால் மாதிரி இருக்கு, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது மழை ஊற்றுங்க, மழை ஊற்றுனால அது வெள்ளையாக இருக்குது.
சொனை சொனை நீர் அப்படிங்கிறீங்க.
சொனை.
என்ன மலை இது?
ஆமாம்,
குன்னத்துக்கு என்ன மலை இது?
மணமை மலை.
மணமை மலையா?
ஆனால் அது வந்து காலங்காலமாக குடிக்கிறாங்க, அப்ரூவ்டு எடுக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
குடிக்கிறாங்க. நீ யாருக்கும் இந்த தண்ணி குடிச்சு எதுவும் பாதிப்பு ஏற்படல? இப்போ நான் கூட குடிச்சேன், தண்ணி நல்லா நல்லா இருக்குது.
ம்
சரி, ஓகே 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 ஐயா.
ம்
சரி, இப்போ இது வந்து யார் கட்டி கொடுத்தா? ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது?
அது ஃபஸ்ட்டு தரையாட இருந்தது.
ம்
அது த மண்ணு போயிருந்தாங்க.
ம்
கீழக்கனி கோபால் நாயக்கர்
ம் ம் ம்
அவர் மெட்ராஸுக்கு போயிட்டார்.
நீங்கள் பேசுங்க இருங்க. ஆ ஆ ஆ ஃபஸ்ட்டு தரையோட இருந்ததா?
அவர் கட்டி கொடுத்தாரு. தரையாட இருந்தது ஜோனை.
அதுக்கப்புறம் இந்த கட்டடம் வந்து உங்களுக்கு யார் கட்டி கொடுத்துன்னு சொன்னீங்க?
அது கோபால் நாயக்கர் அவர்.
கோபால் நாயக்கர் கட்டி கொடுத்தாரு.
ஆமாம், கீழக்கனி அவர்.
சரி சரி.
இப்போ சென்னையில் போய் காலமாயிட்டார்.
ஆ ஆ ஆ ஓஹோ, சரி சரி சரி. ம் ஓகே.
சரிங்க. என்ன என்ன வேலை செய்றீங்க? என்ன தொழில் செய்றீங்க நீங்கள்? ஆ
நானா கூலி வேலை தான். கூலி வேலையெல்லாம் முடியாத வீட்டில் இருக்கிறேன் சார் இப்போ.
அப்படியா?
ம்.
சரி சரி. இப்போ இங்கே வந்து என்ன மாதிரி என்ன இங்கே இங்கே அங்கே லேடிஸாக ஏரி வேலை செய்கிறாங்களா?
லேடிஸ்லாம் ஏறி வேலை செய்கிறாங்க.
மேக்ஸிமம் இங்கே விவசாயம் தானா இங்கே?
விவசாயம் தான்.
ம் ம்
கூலி வேலைக்கு போய் போவாங்க வெளியே ஆம்பளைங்க.
ம் ம் ம்
மீதி வேலை கூலி வேலை தான்.
சரி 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 சரி. ரொம்ப நன்றி ஐயா.
ஆ, நன்றி ஐயா.
எதுவுமே ஸ்மெல்லுக்கு ஸ்மெல்லு பாச ஸ்மெல் எதுவுமே வரல.
இதை விட்டா வேறு குடிக்கிட்டு வேறு தண்ணி கிடையாது எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
இதை விட்டா அந்த தண்ணியே கிடையாது. கேன் தண்ணி தான் வாங்கியாகணும்.
ம் உள்ள மீனெல்லாம் இருக்குது, சின்ன சின்ன மீன். ஏன்னா கோவில் இது கோவிலா இது?
ஆ, கோயிலுக்கு.
அது வந்து கங்கை அம்மன் கோயிலா?
ஆமாம், இது பச்சை மண் கோயில்.
எது பச்சையம்மன் கோயில்? ஓ சரி சரி. கன்னியம்மன் கோயில் மலை மேலே இருக்கா?
மலை உள்ள இருக்குது.
சரி சரி சரி. ம் தண்ணி வந்து எப்பவுமே காலையில வந்து ஈவினிங் வரையும் தண்ணி கொண்டு போயிட்டே இருப்பாங்களா?
எந்த நேரம் வேணாலும் வரும்.
ஆ ஆ ஆ
எப்போ வந்தாலும் தண்ணி.
தண்ணி தான். ம்
திடீர்னு வந்து எங்களுக்கு தெரியாது, திடீர்னு கூட்டாரு.
வாம்மா, நீ தண்ணீர் தான் வந்தீங்களா?
ஆமாங்க.
அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம்ங்க.
உங்கள் பேர் உங்கள் பேர் என்னம்மா?
மகாலட்சுமி.
மகாலட்சுமிங்களா?
ம்.
சொல்லுங்கம்மா, இந்த கிணறு இந்த கிணறு என்னுடைய சிறப்புகள் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்.
இது வந்து ஊற்று தண்ணி இது.
சரி.
ஆ எப்பவுமே வத்தாமயே இருக்கும்.
ம் ம்
ஒரு இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் தான் ஒரு டைம் வத்திடுச்சு.
ம் ம்
வெயில் ரொம்ப வெயிலோட தாக்கம் அதிகமானதுனால.
சரி சரி.
அந்த தண்ணி வந்து நல்லாயிருக்கும். நாங்க ஆல்ரெடி நாங்க ஊர்லயே வீட்டுக்குள்ள அந்த வாட்டர் ஃபில்டர்லாம் போட்டு வச்சிருக்கோம்.
ம்
இருந்தாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி நல்லாயிருக்கும்.
ம்
இன்னைக்கு நாங்க காலையில சாப்பாடு ஆக்கணும்னா, ராத்திரி வரையுமே சாப்பாடு நல்லாயிருக்கும்.
கெடாமல் இருக்குமா?
கெடாம இருக்கும்.
வீட்டில் தண்ணி ஃபில்டர் இருந்தும் நீங்கள் த குடிக்கிறதுக்கு மட்டும் இதான் யூஸ் பண்ணுறீங்க, சாப்பாடு செய்கிறதுக்கு இதான் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமா, குடிக்கிறதுக்கு மட்டும் இத தான் யூஸ் பண்றோம். ஆமா, சாப்பாட்டுக்கும், குடிக்கிறதுக்கும் இதான் யூஸ் பண்றோம்.
சரி. தண்ணி வந்து நிறம் வந்து வெண்மையாக இருக்குது, பால் மாதிரி வெள்ளையாக இருக்குது. அதுக்கு என்ன அந்த துணை தண்ணின்றதால அந்த மாதிரி இருக்குங்களா?
ஆமா. அந்த ஊற்று தண்ணின்றதுனால ரெண்டு பாறைகளுக்கு நடுவுல இருக்க கேப்ல இருந்து அந்த ஊற்றுலருந்து வருது.
ம் ம் ம்
ஊற்று நீருங்கிறதுனால அது அது மாரி இருக்கு.
சரி. இதை குடிச்சவங்களுக்கு இந்த ஜலதோஷம் அந்த அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இது வரல?
அதெல்லாம் எதுவுமே வராது.
நீங்கள் குடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் தான் இருக்கும் உங்களுக்கு.
எதுவும் வேற எந்த பிரச்சனையும் கிடையாது.
புரியுது. சரி சரி சரி. எல்லாமே உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தண்ணி இதை குடிக்கிறீங்க.
ஆமா, இதுதான் குடிக்கிறோம்.
சரி. நீங்கள் என்ன ஊருமா?
குன்னத்தூர்.
குன்னத்தூருங்களா?
ம்.
சரி. சொந்த ஊரே குன்னத்தூர் தானா?
ஆமா.
சாப்பாடு கெடாது. நீங்கள் இப்போ எத்தனை ஈவினிங் நைட் வரைக்கும் தாங்குமா?
ஆ நைட்டு ஒரு எட்டு மணி வரையும் தாங்கும். அதுக்கப்புறம் அதே தண்ணிய நீங்க ஊத்தி வச்சுட்டு, காலையில நீங்க பழைய சோறு மாரி சாப்பிட்டீங்கன்னா, ப ப்ரோபயோட்டிக் மாரி, அதுவும் ரொம்ப நல்லாருக்கும்.
ம் ம் ம்
அப்பயும் கெடாம இருக்கும். நல்லாருக்கும் உங்களுக்கு சாப்பிடுறதுக்கும் நல்லாருக்கும். மத்த தண்ணி ஊத்துறத விட, நான் பியூரேட் தான் போட்டு வச்சிருக்கேன்.
ம் சரி.
இருந்தாலும் தண்ணி எடுத்துட்டு போறதுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எடுத்துட்டு போவேன் குடிக்கிறதுக்கு.
ம் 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 ம்
முப்பது லிட்டர் can எடுத்துட்டு போனேன்னா, எனக்கு குடிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு வரும் அந்த தண்ணி.
ஒரு நாளைக்கு ஒரு குடிக்கிறதுக்கு, சாப்பாடு செய்கிறதுக்கு.
சாப்பாடு செய்யறதுக்கு.
ஓகே. மற்றபடி வேறு எதுக்கும் அந்த இங்கே வந்து யாரும் துணி துவைக்கிறது அதெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்கல்ல?
அதெல்லாம் எதுவுமே அனுமதி கிடையாது இங்க.
எதுவும் பண்ண மாட்டாங்க. வெறும் குடிக்கிறதுக்கு மட்டும் தான் அந்த பைப்.
எதுவும் அனுமதி கிடையாது. ஆமா.
அதே மாதிரி இந்த மோட்ரு போட்டு மேலே டேங்க்கில் ஏற்றுறது அந்த மாதிரிலாம் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
வேணுன்றவங்க என்ன பண்ணணும், வந்து நேராக வந்து கயிறு கொண்டு எடுத்துகிட்டு போயிடணும்.
அவங்க ஆமா வந்து முதல்ல நாங்கள் வந்து நான் சின்ன வயசுல இருந்தே இங்கே சைக்கிளில் முதல்லலாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். சைக்கிளில் மூணு த- மூணு தவளைங்களை கொண்டு வந்து கொண்டு எடுத்துகிட்டு போவோம்.
ம் ம் ம்
இப்போ வந்து கொஞ்சம் இதுவாகிடுவே நாங்கள் இப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்து கேனில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம்.
ம் சரி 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 சரிம்மா. அது வந்து தண்ணி நிறமா இருக்கிறது அந்த சுனை நீர் தான் அந்த பாறைக்கு நடுவில் சுரக்கிறதால அந்த இப்போ வெண்மையாக இருக்குல்ல தண்ணி பார்க்கறது.
ஆமாம் ஆமாம். ஆனால் வந்து அதே மாதிரி இந்த கீ இது க கிட்னியில் கல் இருக்கவங்களாம் நிறைய பேர் குடிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதிகமான கால்சியம் சத்து இருக்குது அப்படின்றதுனால, இதனால கூட நம்ம கல் உருவாகுதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு பயத்தினால இதை அதை அந்த மக்கள் மட்டும் கொஞ்சம் குடிக்க யோசிக்கிறாங்க.
ம் ம் அவாய்ட் பண்ணுறாங்க அதை. ஆ
மற்றபடிக்கு மீதி எல்லாருமே குடிக்கிறாங்க.
குடிச்சிட்டு இருக்காங்க.
ம். நாங்கள் பியூரேட் போட வந்த அந்த அவர் அந்த வாட்டர் டெஸ்ட் பண்ணுவார்.
ம்
அப்புறம் இந்த தண்ணி கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்வேன்.
ம்
இது என்ன தண்ணி இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்ட்டு அந்த தண்ணியை அவர் விட்டு பார்த்தாருன்னா இருபத் முப்பத்தி ஆறோ இல்லை இருபத்தி ஆறோ அந்த அந்த இதுதான் வரும் அதில் பாயிண்ட்டு.
நமக்கு தண்ணி வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க மாதிரி தான் காமிக்குது.
ஆமாம், பியூரிட்டி காமிக்கும்.
ம் சரி சரி, பியூரிட்டி காமிக்குது.
ம்.
சரிங்க, ஓகே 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 ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி. தண்ணி ரொம்பிடும்.
ம் ம்
அப்போ வந்து இந்த இந்த கேப்ல இருந்து தண்ணி மொள்ளும். இப்போ பேப்பர்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
ஓஹோ.
இந்த கேப்ல இருந்து நாங்கள் தண்ணி மொள்ளுவோம். இதில் மொள்வோம்.
ம்
இந்த கிணறு கட்டுறதுக்கு முன்னாடி அங்கேருந்து மொள்வாங்களாம். அந்த பாறைக்கு பின்னால இருந்து அந்த அந்த கேப்ல இருந்து மொள்வாங்களாம்.
அப்போ வந்து இங்கேருந்து வர தண்ணி எல்லாமே அந்த சுத்தமான தண்ணி தான்றீங்களா?
ஆமா ஆமா.
அங்கே கூட வரும் நாங்கள், அது கூட அங்கே கூட வரும்.
ஆ அங்க வரும், அதுல வரும், இதுல வரும்.
ஆ ம் ம்
இது இல்லாம இதே ரோட்ல நீங்க இந்த ரோட்ல தான் வந்தீங்க.
ம் ஆமாம்.
அந்த பக்கத்துல கொஞ்சம் மேடு ஏறுனீங்களே, அந்த பக்கம் ஒண்ணு இருந்தது பாருங்க, அங்கேயும் தண்ணி வரும்.
ம் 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 அங்கேயும் தண்ணி வருது. இங்கே எல்லாமே ஃபஸ்ட் எடுத்துருந்தாங்களா? இது பர்மனெண்ட்டாக இருக்குது கிணறு சுத்தமாக இருக்கு.
அது ஒருத்தர் கட்டி சரி இப்ப மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அது ரொம்ப ஆழம் கிடையாது. இது ஏன் அளவு ஏன் அளவு ஆழம் தான்.
ம் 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 ம்
எங்க அதுக்கு அடியில பார்த்தா இதே மாதிரி பாறை தான் தெரியும்.
ஓஹோ
பாறை தெரியும். ஒரு ரெண்டு மூணு ஊத்து மாதிரி வரும். அந்த மூணு அஞ்சு ஊத்தோன்னு இருக்கு.
ஓஹோ
அஞ்சு ஊற்று இருக்கு அது உள்ள.
ஓஹோ.
அது ரொம்ப ஏன்னா ரொம்ப வத்தி போச்சு சொன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி ஒரு டைம் அப்படிதான் ரெண்டு வாட்டி வத்திடுச்சு.
ம் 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 ம்
அப்ப வத்தும் போது தான் நாங்க அதை பார்த்தோம். அந்த பாறையை
அந்த எல்லாமே ஃபுல்லாக அடியில் பாறை தான் இருக்குது.
வெறும் பாறை
பாறையாக இருக்குன்றத வெட்டாமல் விட்டாங்க.
அவ்வளவுதான். அதுக்கு மேல வெட்டினா உங்களுக்கு வேற தண்ணி உப்பு தண்ணி வந்துடும்.
வேற தண்ணி வந்துடும்ன்றதா தண்ணி வந்துடவே பாறையில் தண்ணி வரவே அப்படியே விட்டாங்க போல இருக்குல்ல. எந்த வருஷம் வெட்டப்பட்டிருக்கும், யார் வெட்டப்பட்டாங்க அப்படின்னு அந்த இந்த வரலாறுலாம் தெரியுமா உங்களுக்கு?
அது வந்து தெரியல எனக்கு, அது தப்பா சொல்லிட்டா ஏதோ பிரச்சனை ஆயிடும்ல, அதனால அது எனக்கு அவ்வளவா தெரியல.
அப்படியா? சரி சரி சரி. ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு இருபத்தி நாலு வருஷமா மொண்டுட்டு இருக்கேன். நான் கல்யாணம் ஆனதுல இங்க தான் மொண்டுட்டு இருக்கேன். சின்ன வயசுல இங்க பாட்டி வீடு ஊருக்கு வருவேன், இங்கதான் மொள்ளுவோம்.
ம் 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 சரி சரி சரி.
அதுக்கு முன்னாடி இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருவாங்க.
ம்
ஏன்னா இந்த அந்த தண்ணி வந்து கலந்துடக்கூடாது சொல்லிட்டு. இப்ப அங்க க்ளோஸ்ல இருக்கா பாருங்க, க்ளோஸ்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? அந்த பைப் தெரியலையே, பைப்பு தெரியல, க்ளோஸில் இருக்கும்.
பைப் தெரியலையா? ஆமா, ஆனா அந்த பைப் க்ளோஸ்ல இருக்கும்.
வேறு தண்ணி வந்துடலான்றதுக்காக.
அது தண்ணி வந்துடக்கூடாதுன்றதுக்காக.
ம் ம் பார்க்கறது பியூர் தண்ணி எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆனா வந்து பியூர் தண்ணி. இங்க துணியும் கிணியும் குளிக்கிற எந்த விஷயமே யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்க. வெறும் செருப்பு போட்டு தண்ணி பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ம் மீனெல்லாம் இருக்குது.
ஆ மீன்லாம் இருக்கும், மீன் ஃபிஷ் எல்லாமே இருக்கும். ஆனா அப்பப்போ அது க்ளீன் பண்ணிடுவாங்க.
அப்படியா?
ரொம்ப ஆழம் இல்லை, என் உயரம் தான் இருக்கும். என் உயரம் அளவு தான்.
உள்ள சுத்தமா இருக்கே, உள்ள அந்த தூசிக்கு சத்தம் எதுவுமே இல்லையே, அப்படியே சுத்தமா தண்ணி.
ம்.
வச்சிருக்காங்கன்னா அந்த தண்ணியை விட்டு வேற தண்ணி ஆகாதுன்னா அப்போ ஒரு அந்த இருபது லிட்டர் can வருதுங்களே, அதில் ஒரு கேன் போட்டு போயிட்டா முடிஞ்சுது.
ம் ம் ம். ம் ம். ஆமாம். ம்
இப்போ தூக்கி நாங்கள் கீழெல்லாம் ஊத்துறோம், இதெல்லாம் கழுவுறோமே.
ம் ம்.
தண்ணி இல்லாத போது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு சொ அது
ரொம்ப கஷ்டம். கீழே ஊற்ற மாட்டீங்க. ஆ
ரொம்ப சுகராக ஊற்றும், கீழே கழுவி அலசே ஊற்ற முடியாது.
சொட்டுவோம்.
ஆ ஆ ஆ.
அது ஏன் நாங்கள் கண்டுபிடிச்சோம், ஏன்னா அந்த குட்டை வத்த வத்த தான் இங்கே வத்துது. அதனாலே நாங்கள் இப்போ குட்டையில தண்ணி இருக்கிறதுல தண்ணி விட்டே வச்சிருக்கிறாங்க இப்போலாம்.
ஓஹோ, அந்த தண்ணிலாம் அப்படியே பியூரிஃபை ஆகி தான் உள்ளே வருது பாறைக்கு போயிட்டு.
அப்படி கிடையாது, அது
ஆ
இந்த தண்ணி வரவே வராது.
பியூரிஃபை
இந்த தண்ணி
ஆ ஆ.
அதுக்கும் இதுக்கும் கிடையாது, சம்மந்தமே இல்லை. அதை க்ளோஸ் பண்ணி
இந்த பக்கம் ஒரு லைட்டு ஊற்று ஊற்று வரும், அவ்வளோதான்.
அப்படியா?
இல்லை
லைட்டாக வரும், அந்த ஆயிரம் குடங்கு தண்ணி கொடுக்கும்.
ஆ.
இல்லைண்ணா மூணு ஊற்று இருக்குண்ணா இங்கே.
அதான் அதான் இந்த ஊற்று தான் அதிகம். நீ நிற்கிறாங்கன்னா அதிகமாக வரும்.
ம் மூணு ஊற்று இருக்கு.
ம் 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 ம்.
நாங்கள் பீரியட்ஸ் டைமில் கூட வந்து தண்ணி மொள்ள மாட்டோம். பீரியட்ஸ்ன்னு தெரிஞ்சால் நாங்கள் வரவே மாட்டோம்.
அவ்வளோ சுத்தமாக பார்த்துக்கிறீங்க.
ஆமாம்,
ஆ ஆ ஆ.
செப்பல் போட்டு தண்ணி போட மாட்டாங்க, சரி தெரியாத
பா,
செப்பல் போட்டு
பண்ணுவாங்க.
அதான் பார்த்து எல்லாமே செப்பல் அங்கே கழட்டி விட்டு தான் வந்து இது
நம்ம தெரியாதவங்க மாட்டுவாங்க.
ஆ
பண்ணாங்க. ஆ. அந்த அளவு ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க தண்ணிக்கு.
தண்ணிக்கு அந்த கன்னிமான்றது அந்த அந்த நிமிஷம் நிற்கிறாங்கல்ல, அது அந்த கரெக்டாக அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக வரும் தண்ணி. இங்கெல்லாம் லைட்டாக தான் வரும்.
ம் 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 ம்.
அந்த தண்ணி அவ்வளோ எவ்வளோ வெள்ளமும் கொடுத்து தண்ணி கொடுக்கும்.
ம்.
வேலை செய்ய என்ன மாதிரி அதுக்கப்புறம் வந்து மனுஷன் பசங்களை தண்ணி முடணும் எதுவும் முடியாது.
எப்படி வந்து ஐயா இருக்கு? எத்தனை வருஷமா நீங்கள் இந்த நீங்கள் உங்க கருத்தஞ்சு வந்துருக்கா அந்த கிணறு?
சார் எனக்கு எழுபத்தி மூணு வயசாகுது. எழுபத்தி மூணு வயசு தண்ணி தான். நாங்கள் இப்போ ஸ்கூல் படிக்கிறோம். எங்கள் ஊர் குளத்தண்ணி குடித்தோம், குணத்தூர்.
சரி.
அதுக்கப்புறம் எங்கள் குளம் கெட்டு போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நாற்பது வருஷமாக இதில் தான் போடுறோம்.
நாற்பது வருஷம் அந்த வெயில் காலத்தை காய்ச்ச காலத்து தண்ணி குறையவே இல்லையா?
காசு காலத்தில் குறைஞ்சிடான்
ஆ, குறைஞ்சிடும். தண்ணி வத்தாது, வத்தி பார்த்தது இல்லை நீங்கள்?
வத்தா அப்படி சொட்டி கட்டி மண்ணு வேண்டியது தான்.
ஆ
மழை காலத்தில் அதிகமாகிடும்.
ஆ ஆ ஆ ஆ. எப்பயுமே நீங்கள் தரையை பார்த்தது கிடையாதா?
தர அந்த ஆடு ஆடு த தறி பார்க்கும்.
அதுக்கப்புறம் தண்ணி வந்தால் இந்த மாதிரி தான் பா தண்ணி பாதை மாதிரி தான் வருது.
அந்த மாதிரி தான் ஒரு கொஞ்சம் ஆழம் தான், கொஞ்சமாக ஒரு ப ஒரு பத்து அடி தான் இருக்கும்.
ஆ, கொஞ்சம் ஆயம் தானா? ஆ.
இருந்தாலும் பத்து அடி தான் இருக்கும் மேலே வந்து.
வெளி வெளியூர்லேருந்துலாம் வந்து மண்ணு போடுறாங்க.
அப்படியா?
வெளியூர்லேருந்துலாம் வந்து மண்ணு போடுறாங்க.
தண்ணி வந்து வெள்ளையா இருக்கு, அதனால உங்களுக்கு எதுவும் நீங்கள் குடி தண்ணி குடிக்கிறதால ஒன்றும் உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அதுக்கு முன்னே ஜோனியாக சொன்னது இந்த மாதிரி குழி வெட்டி சொன்னாங்க.
ம் ம்.
ஒருத்தர் அந்த கோபால் நாயகன்னு ஒருத்தர் கட்டி கொடுத்தாரு இதை. அதுக்கு பிற்பாடு காணாது.
அப்படியா?
ஆமாம், சொர்க்கம் இந்த
இது ஃபுல்லாக இதில் இருக்கும்,
ஆ ஆ.
தண்ணி வந்து தான் அங்கே முழு வந்து
நம்ம உள்ள என்ட்ரி ஆனோம்லண்ணா,
ஆமாம்.
அங்கே தான் முழு வந்து தண்ணி வந்து தான் என்ன குடிக்கிறதுண்ணா.
அங்கே ஒரு கல் மாதிரி இருந்துச்சு, அதில் தண்ணி அங்கேயே குடிப்பாங்க, அதுலேயும் சொல்கிறோம்.
இதே மாதிரி தண்ணி இதே மாதிரி தான் இருக்குமா?
ஆமாம், அதே தான்.
இது என்ன காரணம்? என்ன ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்களா? இல்லை இல்லை,
ஆராய்ச்சிலாம் பண்ணாங்கண்ணா, எதுவும் இது இல்லை, குடிக்கலாம்னு சொல்லி.
குடிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எதுவும் தண்ணி எதுவும் வேறு எதுவும் கலப்படம் இல்லைன்ட்டாங்க.
இது இப்போ இதெல்லாம் டெஸ்ட்லாம் போயிட்டு வந்து குடிக்கலாம்னு சொல்லு.
ஆ. லேபெல்லாம் அந்த டெஸ்ட்டுக்கு போயிருந்துச்சா? ஆ. என்ன கரெக்டாக என்ன ஊர் ஐயா? ஊர் பேர் என்ன ஐயா அது?
இது வந்து மணமை சார்,
இது வந்து கீழே
ஆ
இது வந்து மணவை கீழக்கழனி,
மணமை.
ஆ.
இந்த இடம் கீழக்கணின்னு சொல்லுவாங்க.
கீழே கழனி.
கீழக்கணி மணமை கீழக்கணி தான் அது மணமை.
ஆ.
அந்தந்த மூணு ஊர் மணமை பொதுவாக.
அதான் மணிமெல்லாம் ஒரு மூணு ஊர் சேர்த்த மாதிரிண்ணா.
லிங்கமேடு லிங்கமேடு.
நீங்கள் ஒரு ம இந்த குன்னு இருக்கிறதுனால அந்த லிங்கம்
லிங்கமேடு. ஆ.
லிங்கமேடு.
லிங்கமேடு குன்னத்தூருங்கிறாங்க மெயினாக குன்னத்தூர் அங்கே.
குன்னத்தூர் நம்ம நம்ம எங்க எங்களை பார்த்தீங்களாண்ணா?
இதோ அதான் அதான் அதான்
அதான்
ஆமாம், அதான் குன்னத்தூர்.
குன்னத்தூர்.
குன்னத்தூர், இது கீழே.
ஓகே ஓகே. ஈசிஆரில் பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்குது.
நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க தண்ணி எப்படி இருக்கு.
ம் குடிச்சுப்பா குடிச்சுப்பா. ஐயா நீங்கள் குடிச்சு காமிங்க.
நானா நான் நானே குடிக்கிறேன்
ஆ ஊர் ஆளை நீங்கள் குடிச்சு காமிச்சா தைரியமாக நான் குடிப்பேன். அப்புறம் நான் குடிக்கிறோம் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை குடிக்க வச்சுட்டேன்.
சரி சரி, நானே குடிக்கிறேன்.
ஆ அப்பா ம்
ம் குடி போறீங்களா?
ஆ கொடுங்க குடிப்பா. என்ன போய்க்குது இதில்?
தண்ணி வந்துருச்சு. தண்ணி நல்லா இருக்கும்.
தண்ணி சூப்பராக இருக்கே. வாட்டர் தண்ணி மாதிரி, இது கேன் தண்ணி மாதிரியே இருக்கே.
ஆமாம் சார்.
ஆ கேன் தண்ணி மாதிரியே இருக்கே, மினரல் வாட்டர் மாதிரி இருக்கே தண்ணி.
கரெக்டாக உள்ள வேலை செஞ்சான்.
ம் ம்.